ஒருத்தர் கேட்டார், இதுனா மரியான் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டார். மரியான் ஒரு ஃபிக்ஷன், இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. இந்த படம் நான் ஒத்துக்கும் போது என்னோடய ஓன் படம் பண்ணியிருந்தேன். அப்புறம் லெமஸ்க்குன்ட்டு ஒரு படம் விஆரில் டைரக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது நடுவில் இது வந்து இதோட மீட்டிங்ஸ், இதோட காம்போசிஷன் எல்லாம் பண்ணோம். சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சேன், நான் 6 வருஷம் ஆயிடுச்சு. பார்க்கும்போது டெஃபினெட்லி பிருத்வி வேறு லெவல் ஆக்டர் ஆகிருக்காருல்ல. blessy கூட ஒர்க் பண்ணுறது, it's really lucky to work with Blessy, Sunil, Jimmy and Snehan. ரொம்ப நல்லா பேசுனீங்க, லைட் அப் பண்ணிட்டீங்க. Marshal, thank you. ஒருத்தர் கேட்டார், இதுனா மரியான் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டார். மரியான் ஒரு ஃபிக்ஷன், இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. 250 பதிப்பகம் ஆயிருக்குல்ல, 250 எடிஷன்ஸ். 250 எடிஷன்ஸ். அவ்வளோ புக்கு படிச்சிருக்காங்கன்னா அது ஏதோ இருக்கணும் டெஃபினெட்லி. அது நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். Thank you so much.